அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் முன்னூற்று தொண்ணூற்றி ஏழு ஸ்ரீ ஏழுநூற்றி இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்புத்வீப தீப தாதகீசண்ட பச்சிம அசலமேரு ஐராவத கஷேத்திர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகீசண்ட பச்சிம அசலமேரு ஐராவதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ பார்கவநாத்தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகீ சண்ட பச்சிமாசலமேரு ஐராவதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ பார்கவநா பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகீ சண்ட பச்சி மாசல மேரு பூதகால ஸ்ரீ பார்வநா தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரிம் தாதகீஷண்ட பச்சிம அசல மேரு ஐராவதேத்திர பூதகால ஸ்ரீ பார்கவநா தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதீசண்ட பச்சிம அசல மேரு ஐராவதேத்திர பூதகால ஸ்ரீ பார்கவநா தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகீ சண்ட பச்சிமாசல மேரு ஐராவதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ பார்கவநா தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகீ சண்ட பச்சிமாசலமேரு ஐராவதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ பார்கவநாத் தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகீ சண்ட பச்சிமாசல மேரு ஐராவத கஷத்த பூத கால ஸ்ரீ பார்வநா தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சிமாசலமேரு ஹைராவத சேத்திர பூத கால ஸ்ரீ பார்கவநா தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக